ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் தினம் ஒரு தலைவர் இந்த தலைப்பு கீழே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இவருடைய அப்பா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மன். ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மன். அம்மா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்முக கனியம்மாள். ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மன் அம்மா பேர் சண்முக கனியம்மாள். இவங்க மனைவி வந்து என்னென்னா ரொம்ப முக்கியம். அவங்க மனைவி பேர் ஜக்கம்மாள். ஜக்கம்மாள் இவங்க மனைவி பேரும் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு சகோதரர்கள் வந்து இருக்காங்க. இவருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபேமஸ் நம்மளுக்கு தெரியும், ஊமைத்துரை. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவத்தையா. ரெண்டு சகோதரர்கள் வந்து இருக்காங்க, ஊமைத்துரை, செவத்தையா. இந்த ஊமத்துரைக்கு வந்து என்னென்னா இன்னொரு பேர் வந்து குமாரசாமி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஊமத்துரைக்கு குமாரசாமின்னு இன்னொரு பேர் இருக்குது. செவத்தையாக்கு துரைசிங்கம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஓகேவா? இவர் வந்து என்னென்னா எந்த பாளையத்தில் வாழ்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய ஊர் வந்து பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்ற ஒரு ஊர் தான் வந்து என்னென்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து என்னென்னா பாஞ்சாலங்குறிச்சிக்கு ராஜாவாக இருக்கார், ஆட்சி பண்ணிகிட்ருக்கார். ஓகேவா? அப்போ தான் வந்து என்னென்னா ஒரு ப்ராப்ளம் வருது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஆங்கிலேயரும் நவாபும் போட்டுக்கிட்ட ஒப்பந்தப்படி ஆங்கிலேயரும் ஆர்காட் நவாபும் என்னென்னா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அந்த ஒப்பந்தப்படி என்னென்னா வரி வசூலிக்கும் உரிமை யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆங்கிலேயருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வரி வசூல் உரிமை வந்து யாருக்கு? ஆங்கிலேயருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனால தான் வந்து பிரச்சனை வருது. ஆங்கிலேயருக்கு வரி வசூல் பண்ணுற உரிமையை வந்து என்னென்னா ஆர்காட் நவாப் வந்து கொடுத்துட்டார். ஓகேவா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கிட்டத்தட்ட 3310 பக்கோடா வந்து கட்டணும் அப்படின்னு வந்து என்னென்னா நிலுவையில் இருக்கும். அவருக்கு வந்து என்னென்னா கட்டாமல் வந்து வச்சுருப்பார்ல, ரொம்ப நாள் கட்டாமல் வந்து வரி வந்து நிலுவையில் இருக்குது. 3310 பகோடா வந்து மொத்தமாக கட்டணும். பக்கோடா அப்படின்றது இங்கே தங்க நாணயத்தை குறிக்குது. ஓகேவா? தங்க நாணயத்தை அந்த காலத்தில் பக்கோடான்னு சொல்லுவாங்க, வராகன்னு சொல்லுவாங்க, தினார்னு கூட இருக்குது ருபீஸ். அது மாதிரி வந்து என்னென்னா நிறைய பேரில் சொல்லுவாங்க. இவங்க வந்து பக்கோடா அப்படின்னு சொல்கிறாங்க. 3310 பக்கோடா வந்து என்னென்னா இவர் வந்து செலுத்தணும். இவங்க வந்து என்னென்னா கம்பெனிக்கு, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு செலுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
எப்போனா 1798 அந்த வருஷம் வந்து சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ வந்து கட்டபொம்மன் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. கட்டபொம்மன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலெக்டர் இருப்பார்ல, கலெக்டர் தான் அந்த காலத்துலலாம் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. கலெக்டர் தான் வந்து அந்த காலத்தில் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. இவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் கலெக்டர்கிட்ட போய் வந்து என்னென்னா கேட்க போகிறார். ராமநாதபுரம் கலெக்டர், அவர் பேர் என்ன அப்படின்னா ஜாக்சன் துரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாக்சன் துரை. இவர்கிட்ட போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்குறதுக்காக அவர் போகிறார் ஜாக்சன் துரைக்கிட்ட. கட்டபொம்மன் வந்து போகிறார். ஃபஸ்ட்டு ஜாக்சன் துரை என்ன பண்ணுவார் அப்படின்னா, கட்டபொம்மனை இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவார். பட் மேலிடத்துலேருந்து உத்தரவு தர மாட்டாங்க. கட்டபொம்மன் என்ன பண்ணுறாருன்னா, இவர்கிட்டே போய் என்னென்னா டைம் கேட்க போகிறார். இவர் என்ன சும்மாவாக இருப்பார்? இவர் ஒன்று என்ன பண்ணுறாரு அப்படின்னா சொல்லிட்டு இவர் பார்க்கவே விட மாட்டார் வேணும்னே. ஜாக்சன் துரை வந்து என்னென்னா இவர் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போகிறார் கட்டபொம்மன், வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து மீட் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் இவர் வந்து என்ன பார்க்கவே மாட்டுறாரு. இவர் வந்து பார்க்க வந்தால் இவர் வேற எங்கேயாவது போயிடுறாரு. இது மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. திருநெல்வேலி, குற்றாலம், இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் போயிட்டே இருப்பாங்க. கடைசியில் ராமநாதபுரத்தில் தான் வந்து என்னென்னா ஜாக்சன் துரையை வந்து கட்டபொம்மன் வந்து சந்திக்கிறார். ராமநாதபுரத்தில் ஒரு அரண்மனை இருக்குது, ராமலிங்க விலாசம். ராமநாதபுரத்தில் இருக்கிற அரண்மனை ராமலிங்க விலாசம். இதில் தான் வந்து என்னென்னா மீட் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். ராமலிங்க விலாசம் அந்த அரண்மனையில் தான் வந்து என்னென்னா பார்க்குறாரு ஜாக்சன் துரையை. அது மாதிரி வந்து என்னென்னா கேட்குறாங்க, இது மாதிரி நிலுவையில் இருக்குது, எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. பட் ஆனால் இவங்களை வந்து என்னென்னா அவர் ரொம்ப அவமானப்படுத்துகிறார் ஜாக்சன் துரை. யார் யாருன்னா கட்டபொம்மன் போயிருக்காரு, ஊமத்துரையும் இருக்கார். அப்புறமா கட்டபொம்மனுடைய அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். இவரோட அமைச்சர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டபொம்மனோட அமைச்சர் பேர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை. சிவசுப்பிரமணியம் பிள்ளை. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி அவமானப்படுத்துகிறாங்களா, அப்புறமா அங்கே கைகளை பாய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி, சின்ன ஒரு அதிகாரி தான் அவரை வந்து கொன்னுடுறாங்க அந்த கை கலப்பில். உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கேருந்து இருக்கக்கூடாது, தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஊமத்துரை என்ன பண்ணுறாரு, கட்டபொம்மனை அழைச்சிட்டு போயிடுறாரு. பட் ஆனால் இங்கே யார் மாட்டிக்கிறா அப்படின்னா சிவசுப்பிரமணியம் பிள்ளை அமைச்சர் வந்து மாட்டிப்பார். அதுக்கப்புறமா போய் கட்டபொம்மன் அப்பயும் சும்மா விட மாட்டார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, மெட்ராஸில் வந்து தலைமையகம் இருக்குல்ல, பிரிட்டிஷ் கம்பெனியோட தலைமையகம், அங்கே வந்து என்னென்னா கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறார். லெட்டர் எழுதி எல்லாம் அனுப்பி கம்ப்ளைண்ட் பண்ணுறார். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இது மாதிரி விசாரிக்கிறோம், நீங்கள் வந்து எங்கள் முன்னாடி ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டபொம்மனும் போவார். கட்டபொம்மனும் போய் அதெல்லாம் பார்த்துட்டு வருவார். கட்டபொம்மன் மேலே வந்து என்னென்னா தப்பு இல்லை, இவர் தான் அது மாதிரி பண்ணது அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. வேலையை விட்டுட்டு தூக்கிட்டு இன்னொரு கலெக்டர் வந்து அங்கே கொண்டு வராங்க, ராமநாதபுரம் கலெக்டராக. அவர் பேருன்னு நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, யார் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஷிங்டன் அப்படின்ற ஒருத்தர் கொண்டு வருவாங்க. லூஷிங்டன் அப்படின்ற ஒருத்தரை கொண்டு வந்துடுவாங்க கலெக்டராக. ஓகேவா? அவர் தான் வந்து என்னென்னா கலெக்டராக இருப்பார். அதுக்கப்புறம் கட்டபொம்மனுக்கு வந்து என்னென்னா டைமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வந்து டைம் மெதுவாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுடுறாங்க. இருந்தாலும் கட்டபொம்மனுக்கு வந்து என்னென்னா என்ன தோணுது அப்படின்னா, இங்கே பாரு, ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் போயிட்டு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, இவங்கெல்லாம் நம்மளாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று வந்து என்னென்னா அப்போ அமைப்பாங்க. யார் யாரோட வேலை இந்த தென்னிந்திய கூட்டமைப்பு யாரோட வேலை அப்படின்னா இதில் முக்கியமாக சம்மந்தப்பட்டவங்க 2 பேர் தென்னிந்திய கூட்டமைப்பில். தென்னிந்திய கூட்டமைப்பு யார் யாரெல்லாம் அதில் இருப்பாங்க அப்படின்னா நிறைய பாளையத்துக்காரர்கள் வந்து இதில் இருக்காங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக இருக்க பாளையத்துக்காரர்கள்லாம் இதில் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. இதில் முக்கியமான 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன மருதோட ஐடியா தான் இது. சின்ன மருது இருக்கார். அடுத்தது திண்டுக்கல் கோபால் நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வேலுநாச்சியார் வந்து இவங்ககிட்ட தான் அடைக்கலமாக இருப்பாங்க. திண்டுக்கல் கோபால் நாயக்கர் 2 பேரோட ஐடியா தான் இந்த தென்னிந்திய கூட்டமைப்பே. இந்த தென்னிந்திய கூட்டமைப்பில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து என்னென்னா அந்தந்த சைடில் எந்தெந்த பாளையம் இருக்கோ இந்த மாதிரி தென்னிந்திய கூட்டமைப்பு கீழே நிறையா கூட்டமைப்பு கொண்டு வரணும். ராமநாதபுரம் கூட்டமைப்பு தனி, அப்புறமா சிவகங்கை கூட்டமைப்பு, இது மாதிரி என்னென்னா தனித்தனியாக பகுதி பகுதியாக பிரித்து கூட்டமைப்பு வந்து ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு இவங்களாம் சொல்கிறாங்க. ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணுறோம், அந்தந்த ஏரியாலேருந்து என்ன பண்ணணும், ஆங்கிலேயரை அட்டாக் பண்ணணும். ஒரே நேரத்தில் எல்லாருமே அட்டாக் பண்ணி என்ன பண்ணணும், அவங்கள வெளில துரத்திடணும் அப்படின்றதான் இவங்களோட பிளான். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணதான் இந்த தென்னிந்திய கூட்டமைப்பு. இதில் வந்து என்ன பண்ணுறாருன்னா கட்டபொம்மனும் போய் சேர்ந்துக்கிறார். நானும் வந்து என்ன பண்ணலாம், நம்மளும் உள்ளே போய் சேர்ந்து அவங்கள வந்து என்னென்னா எப்படியாவது துரத்தி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஆனால் இவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகிரி பாளையத்துக்காரர்கிட்ட போய் பேசிடுவார். சிவகிரி பாளையத்துக்காரர் வந்து ஆக்சுவலி என்னென்னா ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணுறவர். அதனால் இவர் சிவகிரி பாளையத்துக்காரர்கிட்ட போய் அவங்கள ஆங்கிலேயருக்கு எதிராக நம்ம போர் செய்யலாம் அப்படின்னு அதை பற்றி பேசினா அவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணிட்டாருன்னா போட்டு கொடுத்துட்டார் ஆங்கிலேயர்கிட்ட. இது மாதிரி போட்டு கொடுத்துருவாரா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஆங்கிலேயர் வந்து கட்டபொம்மனுக்கு வந்து என்னென்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது மாதிரி இதெல்லாம் சேராதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் அவர் அதெல்லாம் கேட்கல, நான் வந்து இல்லை அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ என்னென்னா போர் வந்து வருது. நேராக வந்து என்னென்னா பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து என்னென்னா படையெடுத்து வந்து முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிட்டுட்டு அப்போ உள்ள ஒருத்தரை அமுச்சு விடுவாங்க. ஃபஸ்ட்டு பாஞ்சாலங்குறிச்சி என்ன பண்ணுறாங்க, முற்றுகையிடுறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை எப்போ எந்த வருஷம்னா 1799 முற்றுகையிடுறாங்க. ஓகேவா? பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை இது யார் பண்ணுறா அப்படின்னா அந்த ஆங்கிலேயர் பேர் என்னன்னா கர்னல் பேனர்மேன்.
பேனர்மேன் அப்படின்றவர் தான் முற்றுகையிடுறார். ஓகேவா? முற்றுகை இட்டுட்டாங்க. உள்ளே ஒருத்தர் அமுச்சு விடுவாங்க, ராமலிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு தூதுவராக அமுச்சு விடுவாங்க. உள்ளே போய் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வாங்க, தூதுவர், சமாதான தூதுவர் அப்படின்ற பேரில் அமுச்சு விடுவாங்க. அவர் போயிட்டு என்ன பண்ணுவார்னா கோட்டையோட ரகசியம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து சொல்கிறார். சொன்னோன்னே என்ன ஆகும், அப்புறமா ரெண்டு தரப்புலையும் போர் நடக்கும். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையே வந்து என்னென்னா தரைமட்டமாக ஆக்கிடுவாங்க. தரைமட்டமாக ஆக்கிட்டு அப்புறமா வந்து என்னென்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து என்னென்னா தலைமறைவாக போயிடுவார். வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை எல்லாருமே வந்து என்னென்னா தலைமறைவாக போய் பதுங்கியிருப்பாங்க. களப்பூர் அப்படின்ற காடுகளில் பதுங்கியிருப்பாங்க. களப்பூர் காடுகளில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய உதவியாளர்கள் எல்லாமே பதுங்கியிருக்காங்க. அப்போ வந்து கட்டபொம்மனை வந்து என்னென்னா பிடிச்சு கொடுத்துட்றாங்க. களப்பூர் காடுகளில் பதுங்கியிருப்பாங்க. கட்டபொம்மனை யார் பிடிச்சு கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய ரகுநாத தொண்டைமான், எட்டயபுர ராஜா தான் பிடிச்சு தருவார். எட்டயபுரம் ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படின்றது ஒரு பேர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரை வந்து என்னென்னா பிடிச்சி ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிடுவார். ஓகேவா? இப்போ வந்து கட்டபொம்மனை என்ன பண்ணுவாங்க, அப்புறமா தூக்கில் போட்டுருவாங்க. அவர் என்னைக்கு தூக்கில் போட்டாங்க அப்படின்றது முக்கியம். 1799 அக்டோபர் 17, அக்டோபர் 17 1799. எங்கே போடுவாங்கன்னா கயத்தாறில் தூக்கில் போடுவாங்க. கயத்தாறு, தூத்துக்குடியில் இருக்கிற கயத்தாறில் தூக்கில் போட்டுருவாங்க கட்டபொம்மனை. ஓகேவா? இதோட கட்டபொம்மனோட கதை வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து என்னென்னா 1799 செப்டம்பர் 13 வந்து என்னென்னா அவருடைய அமைச்சர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் வந்து என்னென்னா சிவசுப்பிரமணியம் பிள்ளை. அவரை வந்து தூக்கில் போட்டுருவாங்க. ஏற்கனவே வந்து இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவரை தூக்கில் போட்டுருவாங்க. அவரை நாகலாபுரத்தில் போடுவாங்க. சிவசுப்பிரமணியம் பிள்ளையை தூக்கில் போடுறாங்க நாகலாபுரத்தில். ஓகேவா? இவரோட அமைச்சர் கட்டபொம்மனையும் தூக்கில் போட்டாங்க, சிவசுப்பிரமணியம் பிள்ளையும் போட்டாங்க. மிச்சம் பேர் இருக்கவங்களாம் வந்து என்னென்னா தப்பிச்சு இருப்பாங்க. சில பேர் கைதிகளாகவும் இருக்காங்க. இது மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. ஊமத்துரை இவங்கெல்லாம். அடுத்த ஊமத்துரையெல்லாம் என்ன பண்ணாங்க இதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம அடுத்த சீரீஸில் பார்ப்போம். ஓகேவா? கட்டபொம்மன் இறந்ததுக்கப்புறமா என்ன நடந்துச்சு இதெல்லாம் வந்து பின்னாடி பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம கட்டபொம்மனோட கதையோட நம்ம முடிச்சுக்கலாம். ஓகேவா? கட்டபொம்மன் உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம தினமும் இந்த தினம் ஒரு தலைவரை வந்து என்னென்னா கண்டினியூ பண்ணலாம். Thank you.